மாத்தளை வராப்பிட்டிய பகுதியில் வசிக்கும் லலனி நிஷானி வராப்பிட்டிய என்ற 23 வயதான யுவதி ஒருவரை இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். இவர் 4 பேர் கொண்ட குடும்பத்தில் இளைய மகளாவார். வீட்டில் நேற்றிரவு நடைபெற்ற விருந்துபசாரத்தின் பின்னர் தாயுடன் குறித்த யுவதி நித்திரைக்கு சென்றுள்ளார். காலையில் அவர் காணாமற் போயிருந்ததாக சகோதரன் போலீசாருக்கு அறிவித்துள்ளார். வீட்டிலிருந்து சுமார் 150 மீட்டர் தூரத்தில் உள்ள பற்றைக்காட்டிலிருந்து அவரது சடலம் நிர்வாணமாக கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு வருகை தந்த மாத்தளை சட்ட வைத்திய அதிகாரி DL Vaidyaratne இன்று பிற்பகல் விசாரணைகளை நடாத்தினார். மாத்தளை பதில் நீதவான் ஸ்ரீல் விமலசேன நீதவான் விசாரணைகளை முன்னெடுத்தார்.
එන්න අම්මා මට කියන්න ඇවිල්ලා මගේ දුවට මොකද වුනේ කියලා අම්මා.
අපි අපේ තිබ්බ උත්සවයක්. ඒකට
நேற்றிரவு விருந்துபசாரம் இடம்பெற்றது.
ඒ ඔක්කොටම සංග්‍රහ කරලා එයාගේ ලියාගත්තා.
தாயுடன் நித்திரைக்கு சென்றார். காலையில் 5 மணிக்கு எழுந்து பார்க்கும் பொழுது மகளை காணவில்லை.
කොහොමද එයාගේ අම්මා ඒ කට්ටිය ඔක්කොම එකතු වෙලා ඒ බොඩි එක බලනකොට මේ වත්තේ කෙළවරේ එක තිබ්බා.
குறித்த மாணவியின் கழுத்து பகுதியில் வெட்டுக்காயம் காணப்பட்டதுடன் உடல் நீரினால் கழுவப்பட்ட நிலையில் காணப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கொலை செய்யப்பட்ட சடலத்துக்கு அருகில் அவர் அணிந்திருந்த ஆடையும் துவைக்கப்பட்ட நிலையில் காணப்பட்டது. குறித்த மாணவியின் உடலிலும் அவர் நித்திரை செய்த அறையிலும் இரத்தக்கரை காணப்பட்டதாக விசாரணையை முன்னெடுக்கும் போலீஸ் அதிகாரி தெரிவித்தார். தாயுடன் குறித்த மாணவி நேற்றிரவு 11 மணியளவில் வீட்டின் அறையொன்றில் நித்திரைக்கு சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். நேற்றிரவு நித்திரையின் போது பயன்படுத்திய போர்வை வீட்டிற்கு அருகிலுள்ள ஆற்றிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
இதேவேளை எல்பிட்டிய பகுதியில் நேற்று அதிகாலை கொலை செய்யப்பட்ட பல்கலைக்கழக மாணவியின் சடலம் நியாகமவில் அமைந்துள்ள அவரது வீட்டிற்கு இன்று கொண்டு செல்லப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பில் தொடர்ந்தும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்தனர். 22 வயதான KA டிமாஷா கயனகி என்ற மாணவி எல்பிட்டிய பஸ் தரைப்படத்திற்கு அருகிலுள்ள கட்டடம் ஒன்றுக்குள் கொலை செய்யப்பட்டிருந்தார். இன்று அவரின் வீட்டுக்கு பூதவுடல் கொண்டு செல்லப்பட்டதும் உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் பிரதேசவாசிகள் என பலரும் இறுதி அஞ்சலி செலுத்தினர். கொழும்பில் பிரத்யேக வகுப்பொன்றில் கற்பிப்பதற்காக நேற்று அதிகாலை தனது வீட்டிலிருந்து சென்று பஸ்ஸில் சென்ற இவர் எல்பிட்டிய பகுதியில் இறங்கியுள்ளார். டிமாஷாவின் கொலை சம்பவம் தொடர்பில் அவரது காதலரான 24 வயதுடைய ராணுவ சிப்பாய் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
நேற்று கைது செய்யப்பட்ட அவர் இன்று எல்பிட்டிய பதில் நீதவான் ஜனக ருவான்புர முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். 48 மணித்தியாலங்கள் சந்தேக நபரை தடுத்து வைத்து விசாரணை செய்ய நீதவான் அனுமதி வழங்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த கொலைக்கு பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் கத்தியொன்றினை கொழும்பில் கடையொன்றில் கொள்வனவு செய்ததாக சந்தேக நபர் விசாரணைகளின் போது போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொள்ள விசேட போலீஸ் குழு கொழும்புக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர்.
இதேவேளை எல்பிட்டிய பல்கலைக்கழக மாணவி தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுக்க போலீஸ் மோப்ப நாய்கள் பயன்படுத்தப்பட்டன. மாத்தளை வராப்பிட்டியவில் கொலை செய்யப்பட்ட குறித்த மாணவி அணிந்திருந்த உடை நீரில் கழுவப்பட்டது மோப்ப நாய்களிலிருந்து தப்பிக்கும் நோக்கத்திலா?
මාධ්‍ය ප්‍රකාශකතුමනි, ඊයේ ඇල්පිටියේ විශ්වවිද්‍යාල සිසුවියගේ ඝාතනයේ පරීක්ෂණ කටයුතු සඳහා පොලිස් විල්ලසුනකෙකුගේ සහාය යොදාගත්තා.
போலீஸ் ஊடக பேச்சாளரே, அல்பிட்டிய பல்கலைக்கழக மாணவியின் கொலை தொடர்பான விசாரணைகளுக்கு நேற்று மோப்ப நாய் ஈடுபடுத்தப்பட்டது.
අද වරාපිටියේ සිදු වූ ඝාතනයේ අදාළ තරුණියගේ සිරුර සහ ඇය හැඳ සිටි ඇඳුම් සෝදා තිබූ බව මූලික පරීක්ෂණ වලින් අනාවරණය වෙලා තියෙනවා.
இன்று வராப்பிட்டியவில் கொலை செய்யப்பட்ட யுவதியின் சடலம் மற்றும் அவர் அணிந்திருந்த ஆடைகள் கழுவப்பட்டிருந்ததாக முதற்கட்ட விசாரணைகளின் ஊடாக தெரிய வந்துள்ளது.
මේ සාක්ෂි වසන් කිරීමේ වෑයමක්ද?
இது சாட்சியங்களை மூடி மறைக்கும் நடவடிக்கையா?
ඇත්ත වශයෙන්ම අපි විශ්වාස කරනවා මේක සාක්ෂි වසන් කිරීමේ වෑයමක් කියලා.
ஆம், இது சாட்சியங்களை மூடி மறைப்பதற்கான நடவடிக்கையாகவே நாம் கருதுகின்றோம்.
විශේෂයෙන්ම පොලිස් සුනඛයාගේ ඉව ලබා ගැනීමට හැකියාවක් තිබෙන තත්ත්වයක් ඇති කර දැමීමට අපරාධකරු උත්සාහ කරා කියලා විශ්වාස කරන්න පුළුවන්.
போலீஸ் நாய் மோப்பம் பிடிக்காது இருப்பதற்காக கொலையாளி முயற்சித்துள்ளதாகவே நாம் நம்புகின்றோம்.
தற்போது 2 கொலை சம்பவங்கள் தொடர்பிலும் எவ்வகையான சாட்சியங்களின் ஊடாக விசாரணை குழுக்கள் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளன.
මේ වන විට ඝාතන දෙකටම අදාළව පරීක්ෂණ කණ්ඩායම් කවර හෝඩුවාවන් ඔස්සේද පරීක්ෂණ පවත්වන්නේ?
ඇත්ත වශයෙන්ම ඇල්පිටිය සිද්ධියේදී මේ වන විට සැකකරු අත්අඩංගුවට ගත්තා.
எல்பிட்டிய சம்பவத்தின் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
ඔහුගෙන් අදාළ පිහිය සොයාගත්තා.
அவரிடமிருந்து கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட கத்தி கண்டுபிடிக்கப்பட்டது.
ඒ විමර්ශනය සාර්ථක ලෙස නිම කරමින් පවතිනවා.
அந்த விசாரணைகள் வெற்றிகரமாக நிறைவு பெற்று வருகின்றது.
නමුත් මාතලේ ප්‍රදේශ සිද්ධියේ තවදුරටත් අපි විමර්ශනය කරන්න අවශ්‍යයි.
எனினும் மாத்தறை சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும். குற்றவாளியை கண்டுபிடிக்க வேண்டும்.
මේ අපරාධකරුවා පිළිබඳව අපිට සොයා ගැනීමට අවශ්‍ය වෙලා තියෙනවා.
ரசாயன ரீதியான சாட்சியங்களின் ஊடாக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளோம்.
විශේෂයෙන්ම විද්‍යාත්මක සාක්ෂි ඔස්සේ අපි පරීක්ෂණ පවත්වනවා.
බොහොම ස්තුතියි.